இந்த காணொலியை பார்க்குறதுக்காக இந்த தருணத்தில் நம்ம சேனலுக்குள்ளே வந்த எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செண்டுமல்லி சாகுபடி ஃப்ரெண்ட்ஸ். வேப்பனப்பள்ளி அடுத்து பூதிமுட்லு சரவண்டில் பார்த்தீங்கன்னா அருமையாக சிறப்பான முறையில் விவசாயிங்க வந்து விவசாயம் செய்வாங்க. இந்த பூந்தோட்டம் 5 ஏக்கர் நிலப்பரப்பு. சொந்த நிலத்தில் விவசாயம் செஞ்சாலே எதுவும் கட்டுப்படி இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் பாருங்கள், ஒரு விவசாயி விவசாய நிலத்தை குத்தகைக்கு எடுத்து சாகுபடி செஞ்சுருக்காருன்னா பாருங்கள், ஒரு செண்டு மல்லி நாற்றை 1 ரூபாய் 75 காசுன்ற விலையில் 45,000 நாற்று நடவு செஞ்சு பராமரிச்சிருக்காரு. ஒவ்வொரு செடிக்கும் ஒரு முழம் இடைவெளி இருக்குது. டபுள் சைடு நடவு முறையை தேர்வு செஞ்சுருக்காரு. நீர் பாய்க்கும் முறை பார்த்திங்கன்னா எல்லாமே சொட்டு நீர் பாசன வசதி தான். நடவு செஞ்சு 40-45 நாளில் பூ அறுவடை ஆரம்பிச்சிருக்காங்க. வாரத்துக்கு ஒரு முறை பூச்சிக்கொல்லி மருந்தும் உரமும் செடிக்கு கொடுத்துட்றாங்க. 3 நாளைக்கு ஒரு முறை அறுவடை. இதுவரையில் 8 முறை அறுவடை செஞ்சுருக்காங்களாம். ஸ்ரீராம நவமி நாளில் 80-90 ரூபாய் விலை கிடைச்சிது. இப்போது தற்போது விலை 30-40 ரூபாயின்னு விலை போகுது அப்படின்ட்டு சொன்னார். பூக்கள் இங்கிருந்து ஓசூர் அடுத்து ராயக்கோட்டைக்கு ஏற்றுமதி ஆகி அங்கேருந்து கேரளாவுக்கு ஏற்றுமதி ஆகுதுன்னாரு. இதில் ஒரு லைனுக்கும் அடுத்த லைனுக்கும் இடையில் பட்டன் ரோஜா நடவு செஞ்சுருக்காருங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 ஏக்கராவில் இந்த செண்டுமல்லி ப்ளஸ் பட்டன் ரோஜாவுக்கும் இதுவரையில் பராமரிப்பு செலவு 9 லட்சம் முதலீடு செலவாக செஞ்சுருக்கோம் அப்படின்றாரு. 9 லட்சம் முன்னும் நமக்கு லேசாக தலை சுற்ற ஆரம்பிச்சிடுச்சு. அடே எங்கள் அப்பா, 9 லட்சமா? 9 லட்சம்னா சும்மாவா? நீங்கள் சரியான தைரியசாலி தான் அப்படின்ட்டு நாம் சொன்னதுக்கு, தக்காளி விலை இல்லாத காலத்தில் ரோட்டோரமாக கொட்டினோம். அது ஒரு நேரத்தில் நல்ல விலை விற்கலையா? அந்த நேரத்தில் பல தக்காளி விவசாயிங்க லட்சாதிபதி ஆனாங்க அப்படின்ட்டு டிவி நியூஸ்லேயும் பார்த்தோம்ல. அது ஒரு நேரத்தில் விலை கிடைக்கும், ஒரு நேரத்தில் விலை கிடைக்காது. அதுக்காக நாம் விவசாயத்தை விட்டுட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பூவை பொறுத்த வரைக்கும் போன வருஷம் பூவோட தரம் சரியாக இல்லாமல் போச்சு. அதனால் விலை கொஞ்சம் கிடைக்கல. ஆனால் இப்போ பாருங்கள், சிறப்பான மகசூல், பூவோட தரம் அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க பண்ணுறது, நல்லா படிச்சிருந்தா ஏசியிலோ ஃபேன் காற்றுலையோ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்கலாம். பத்தாத படிப்பை படிச்சுட்டு எந்த வேலைக்கு போக முடியும்? நமக்கு தெரிஞ்சது விவசாயம் மட்டும்தான். நமக்கு தெரிஞ்ச வேலையில் தானே முதலீடு செய்ய முடியும் அப்படின்னாரு. இவ்வளவு சொன்னீங்களே, நீங்கள் அந்த விவசாய பற்றி ஒரு தகவலும் சொல்லலையே அப்படின்ட்டு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தாராளமாக தோட்டத்தை வீடியோ எடுத்து நீங்களே விஷயத்தை சொல்லிவிடுங்க, பரவாயில்ல. நாம் வீடியோக்குள்ளே வர்றது நம்மளுக்கு ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் விருப்பம் இல்லை அப்படின்ட்டார். அதுக்கு மேலே நாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? அவங்கள ஏன் அப்புறம் நாம் வற்புறுத்தணும் அப்படின்ட்டு நினச்சி நாமளே வீடியோ எடுத்து நாமளே சொல்லியாச்சு. இனிமேல் நாம் வீடியோவை முடிக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.